திண்டுக்கல்லில் ஒரு ஃபங்க்ஷன் இருந்துச்சு. சரி அதை அப்படியே நம்ம முடிச்சுட்டு பழனி போய் ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லி தான் பழனிக்கு கிளம்புனேன். அது ஒரு வீடியோ பண்ணலான்னு தான் போடுறேன், பாருங்கள்.
கிளைமேட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப சரியான கூலிங்காக இருந்துச்சு. ரொம்ப குளிர் அடிச்சு. வருஷம் வருஷம் மேக்ஸிமம் போயிடும். இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா போகலை. அதனால தான் சரி ஓகே திண்டுக்கல் வேலை விஷயமா போகிறோம், அப்படியே பக்கத்தில் பழனிக்கு போயிட்டுலான்னு தான் போ போனேன். அது பஸ் டிக்கெட் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு தொண்ணூறுரூவா வரும் நம்ம மதுரையிலேருந்து பழனிக்கு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரைலேருந்து ஒன்றே முக்கால் மணி நேரம் வரும். போகிறப்ப பார்த்திங்கன்னா கூட்டமே இல்லை, சும்மா தான் இருந்துச்சு பஸ்ஸு. ஃப்ரீயாக போனேன்.
உண்மையிலே கிளைமேட் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கூலிங்காக இருந்துச்சுங்க. சரியான கூலிங்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு மலை தெரிஞ்சிச்சு. மலை ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா பனி மூடி இருந்துச்சு. நாங்கள் போகிற வழி ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப கூலிங். இது காலையில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து மணி நினைக்கிறேன். பத்து மணிக்கே பார்த்திங்கன்னா இவ்வளோ கூலிங்காக இருந்துச்சு. போகிறப்ப பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு சைடுமே கடையாக இருக்கும். வாங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுட்டே இருப்பாங்க. கொஞ்சம் பார்த்து க கவனமாக போங்க. ஏன்னா நான் திடீர்னு வந்து கூ கூட்டு போய் செருப்பு மட்டும் போடுங்க அப்படின்னு சொல்லி செருப்பு போட்டுவிட்டு அப்புறம் நூற்றம்பது ரூபா வந்து இந்த சூடம் பார்த்தீங்கன்னா வாங்க சொல்லி சொல்லுவாங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. என்கிட்ட கேட்டாங்க, நான் வேணாம்னு சொல்லிட்டேன். அவர் வந்து சரி ஓகே இப்போ சரிப்பா அப்போ செருப்பு மட்டும் பண்ணி போட்டு போ. அந்த அண்ணன் ரொம்ப நல்லா பேசினார். அண்ணே என்னண்ணே வேணாம்ண்ணே அப்படின்னு சொல்லி, சரிப்பா அப்போ பரவாயில்லப்பா, நீ செ செருப்பு மட்டும் போட்டு சூடம் பற்றி ஒரு இருபது ரூபாய்க்கு மட்டும் வாங்கிக்கப்பா அப்படின்னாரு. பரவாயில்ல, நம்ம சொல்கிறதையும் கொஞ்சம் கே கேட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லி பார்த்தேன். கேட்டால் அண்ணே மதுரை நம் நம்ம ஊர் தான் சொல்லிட்டாரு. நான் மதுரை அவனியாபுரம் தான்ப்பா நானும் அப்படின்னாரு. மொபைல் வந்து மேலே வந்து அலோடு கிடையாதுங்க. மொபைல் வந்து தனியாக வைக்க ஒரு இடம் இருக்குது. நான் அந்த இடத்த காமிக்கிறேன். மேலே யாருமே யூஸ் பண்ணக்கூடாது, கொண்டு போகவும் கூடாது. அந்த பெரிய மண்டபமாக இருந்துச்சுல, அதுக்கு அப்படியே இடது பக்கம் பார்த்தீங்கன்னா செருப்பு வைக்க இடம், ப்ளஸ் வந்து மொபைல் வைக்க இடம். இந்த இடத்துல தான் மண்டபம். இதுலேருந்து அப்படியே லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா இந்த மொபைல் இடம் வைக்கிற இடம் இருக்கும். மொபைல் கொடுக்க ஒரு சைடு, வாங்குறதுக்கு ஒரு சைடு. வெறும் வந்து அஞ்சு ரூபா தான். மேலே அதை மீறி நம்ம கொண்டு போனோம்னா ஃபைன் போட்டுருவாங்க. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபேமஸான ஒரு ப பஞ்சாமிர்த கடை இருக்கும். மொத்தம் வந்து ரெண்டு வழின்னு சொல்லியிருந்தேன்ல. ஒரு வழி பார்த்தீங்கன்னா அந்த பூஜை ஐட்டமாக கிடைக்கும், இந்த சூடம்பத்தி அந்த மாதிரி. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பொம்மை ஐட்டமாக இருக்கும். பொம்மை வந்து ரொம்ப காஸ்ட்லாம் கிடையாது. ரெண்டு பொம்மை பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபாய்க்கு விற்றாங்க. அதை நான் வாங்கிக்கிட்டேன். அதுவுமே அது பார்த்தீங்கன்னா ஒரு கால் கொஞ்சம் கார் கொஞ்சம் ஸ்டன் கார்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஸ்டன் கார் பார்த்தீங்கன்னா ஒரு கார் ஐம்பது ரூபான்னு சொன்னாங்க. நான் ரெண்டு கார்னு வாங்கிக்கிட்டேன். நல்லா இருந்துச்சு உண்மைக்கே. எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு. சாமியை நல்லா பார்த்தாச்சு. நான் ஒரு கொஞ்சம் வெயிட் பண்ணேன். வெயிட் பண்ணி பார்த்தாலும் நல்லா இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்ச வரையும் குதிரை சவாரி ரொம்ப வருஷமாக இருக்கிற ஊர் இதுன்னு நினைக்கிறேன். அதாவது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம கோயில் வரைக்கும் குதிரை சவாரி போகலாம். இதுக்கு அமௌண்ட் எவ்வளோன்னு தெரியல, ஆனால் பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. அவ்வளோதாங்க. அப்படியே நான் வந்து அவ்வளோதாங்க. அப்படியே நான் மதுரைக்கு பஸ் ஏறிட்டேன். எப்பயும் பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணி நேரம் ஆகும். இந்த வட்டம் ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
பழனியில் பார்த்தீங்கன்னா இந்த கார் வந்து ரொம்ப ஃபேமஸானது. இதுதான் அதிகமாக விற்றுக்கிட்டு இருந்தாங்க. இது வந்து ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூவா, எண்பது ரூபாய்க்கு கேட்டேன் தர மாட்டேன்ட்டாங்க. ஜோடி நூறுரூவா. ஆனால் நல்லா இருந்துச்சு ஓட்டுறது. அதனால் பசங்களுக்கு ரெண்டு வாங்கினேன்.